கடந்த சில தினங்களாக சோசியல் மீடியாக்களில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் மோதும் சூர்யா அப்படிங்கிற செய்தியை அடிக்கடி பார்க்க முடியுது. அதற்கான ரீசன் என்ன அப்படின்னா, நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் நடித்த vettaiyan திரைப்படம் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி, அதாவது தசரா பண்டிகையொட்டி அந்த படம் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ சூர்யாவோட kanguva திரைப்படமும் அதே தேதியில் ரிலீஸ் ஆக போகுது. இந்த ரசிகர்கள் சண்டை அப்படிங்கிறது காலங்காலமாக இருந்துகிட்ருக்கிற ஒரு விஷயந்தான். இருந்தாலும் இதை காரணமாக வச்சு சோசியல் மீடியாக்களில் சூர்யா ரசிகர்களுக்கும் தலைவரோட ரசிகர்களுக்கும் அந்த சிண்டு முடிகிற வேலையும் நிறைய பேர் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் சூர்யா ரசிகர்கள் வந்து தெளிவாக தான் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சூர்யா ரசிகர் பேஜில் ஒரு முக்கியமான பேஜில் ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. அதாவது ரஜினிகாந்த் வர்சஸ் சூர்யா கிடையாது, ரஜினிகாந்த் அண்ட் சூர்யா அப்படின்னு அவங்க போட்டிருந்தாங்க. ஸோ தலைவர் கூட யாரையுமே வர்சஸ் அப்படின்னு போட முடியாது. ஏன் கமல்ஹாசன் அவர்களையே சமீப காலமாக, அதாவது கடந்த ஒரு 30 வருஷமாக போட முடியாது. அதுக்கு முன்னாடி வேணால் போட்டிருக்கலாம். தலைவர் தான் சினிமாவோட ஒன் மேன் ஆர்மியாக இருந்துகிட்ருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருக்கு போட்டியாக நம்ம படம் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதோ அல்லது அவருக்கு நான் தான் போட்டி அப்படிங்கிறதெல்லாம் எடுபடாத விஷயம். அதெல்லாம் விவாதத்திற்கே உதவாத விஷயம். அதை வந்து சூர்யா ஃபேன்ஸ் புரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன்.